இஸ்ரேல் மீது போர் கூட வேண்டாம், ஆயில் கொடுப்பதை நிறுத்துங்கள், அது போதும். முஸ்லிம் நாடுகளுக்கு ஏமன் வலியுறுத்தல். காசா மீதான தாக்குதல்கள் தொடர தொடர இஸ்ரேல் மீதான தங்களது தாக்குதல்கள் அதிகரிக்கும் என ஏமனின் பெரும்பகுதியை ஆட்சி செய்யும் ஹவுதி அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஈரானுக்கான ஏமன் தூதர் இப்ராஹிம் அல் துலைமி கூறியுள்ளதாவது: காசா தாக்குதலை கண்டித்து ரிபப்ளிக் ஆஃப் ஏமன் அரசு இஸ்ரேல் மீது இராணுவ நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. காசா தாக்குதலை தடுக்க வேண்டுமானாலும் இஸ்ரேலை தாக்க வேண்டும் என்பது ஏமன் மக்களின் எண்ணம். எனவே அதனை நாங்கள் நிறைவேற்றி வருகிறோம். இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்தவும் பாலஸ்தீனை விடுவிக்கவும் எங்களிடம் நிறைய யுக்திகள் உள்ளன. முஸ்லிம் நாடுகளுக்கு நான் விடுக்கும் கோரிக்கை, நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாலஸ்தீனியர்களின் பக்கம் நிற்க வேண்டும். இஸ்ரேலுக்கு எதிராக எங்களுடன் சேர்ந்து நீங்களும் போருக்கு வாருங்கள் என உங்களை நான் அழைக்கவில்லை. குறைந்தபட்சம் இஸ்ரேலுக்கு ஆயில் விற்பனை செய்வதை நிறுத்துங்கள். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் தயாரிப்புகளின் இறக்குமதியை தடை செய்யுங்கள். அதுவே போதுமானது. காசா மீதான தாக்குதல்கள் தொடர தொடர நாங்களும் இஸ்ரேல் மீதான எங்களது தாக்குதல்களை அதிகரிப்போம். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். ஏமன் தலைநகர் சனா உள்ளிட்ட வடக்கு பகுதிகளை ஆட்சி செய்யும் ஷியா பிரிவு ஹவுதி அரசு ஈரானின் ஆக்சிஸ் கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. இந்த கூட்டணியில் இடம்பெற்ற பல தரப்பினரும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் படைகள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். சன்னி பிரிவைச் சேர்ந்த ஹமாஸ் அமைப்புக்கு ஷியா பிரிவு போராளி குழுக்கள் மட்டுமே பெருமளவு ஆதரவு தெரிவித்து இந்த போரில் பங்கேற்று இருப்பது குறிப்பிடத்தக்கது.